திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியை போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ, வள்ளல் புகழ் பரவ. நாம் சென்ற பதிவிலே நம் வள்ளல் பெருமான் எந்த ஒளியை வணங்கி கருணை கேட்டார் என்று பதிவிட்டிருந்தோம். அதிலே அருணோதய கால ஒளியைவே நம்ம வள்ளல் பெருமான் வணங்கியதாகவும் வணங்கி கருணை கேட்டதாகவும் அந்த ஆதார பாடல்களான திருவருட்பாவிலே உள்ளதை சுட்டி காட்டினோம். மற்றொரு பாடலாக, கவிதை பாடலாக, ஒப்பு உயர் ஒன்றில்லா ஒருவன் அருட்ஜோதி அப்பனெல்லாம் வல்ல திரு அம்பலத்தான் இப்புவியில் வந்தான், ரவி வருதற்கு முன் கருணை தந்தான் என்னுட் கலந்தான் தான் என்று கவிதை புனைந்துள்ளார். ஒப்பு உயர் ஒன்றில்லா ஒருவன் கருணையுடைய ஒளி உடைய அப்பன் எல்லாம் வல்ல திரு அம்பலத்தான் இப்புவியில் வந்தான். சூரியன் வருவதற்கு முன்னே சூரியன் வருவதற்கு முன் கருணை தந்தான் என்னுட் கலந்தான் என்று நம் வள்ளல் பெருமான் கவிதை புனைந்துள்ளார். சூரியனானவர் இருளை நீக்குவதில்லை. சூரியனுக்கு முன்னே வரக்கூடிய அருணோதய கால ஒளியே இந்த அண்டத்தினுடைய இருளை நீக்குகின்றது. எல்லோரும் நினைத்திருப்பார்கள் இந்த சூரிய ஒளி தான் இருளை நீக்குகின்றது என்று. ஆனால் சூரியனானவர் இருளை நீக்கவில்லை. அருணோதய கால ஒளியே, இந்த அருட்ஜோதி அப்பனே வல்ல திரு அம்பலத்தானே இந்த அண்டத்தில் உள்ள இருளை எல்லாம் அகற்றுகிறார் என்று நம் வள்ளல் பெருமான் பாடலிலே, கவிதை பாடலிலே புனைந்துள்ளார். நம் வள்ளல் பெருமான் அனைத்தும் சொன்னதும் அன்றாடம் வாழ்வில் நடக்கக்கூடிய அறிவியல் விஷயங்களை திருவருட்பாவில் குறிப்பிட்டுள்ளார். நம் வள்ளல் பெருமான் சொன்ன அனைத்தும் சொன்னது அனைத்தும் அறிவியலே, அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளே. சூரியன் வருவதற்கு முன்னே அருணோதய கால ஒளியே வருகின்றது, அதே இருளை நீக்குகின்றது. அந்த அருணோதய கால ஒளியே எல்லாம் வல்ல அருட்ஜோதி, அருட்பெருஞ்சோதி. அந்த அருட்பெருஞ்சோதியை வணங்குவோம். நாமும் நம்முட் கலந்து இறைவனடி சேருவோம். நம் வல்ல வள்ளல் பெருமானை போல மரணமில்லா பெருவாழ்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். வள்ளல் மலரடியை போற்றி பேசுவோம், சிந்திப்போம், பேசுவோம். திருச்சிற்றம்பலம்.